இந்த ஊர் பேர் சொல்லுங்கள்.
இது கீழவல்லநாடு வில்லேஜ்.
கீழவல்லநாடு. போர் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
இதில் போட்டிருக்கதா 4 போர் போட்டிருக்கு.
4 போர். எத்தனை போர் பயன்பாட்டில் இருக்குது?
ஒன்றில் நல்லா தண்ணி வருது, ஒன்றில் கம்மி.
மொத்தம் 4 போட்டிருக்கீங்க. 4ல் பயன்பாட்டில் எத்தனை இருக்குது?
ஓ, 2 இருக்குது.
2 இருக்குது. 2 போர் பயன்பாட்டில் இல்லை. இந்த ஏரியாவினுடைய நீரோட்டங்கிறது வந்து அந்த மலை கிடக்கு இல்லையா, நம்ம வல்லநாடு மலை வடக்கு தெற்கே கிடக்கும் கரெக்டாக. அதே மாதிரி தான் பாறை அமைப்பு இங்கேயும். அது சீனிக்கல் பாறை, தண்ணி இருக்கும். அந்த மலை தொடர்ச்சியெலாம் நீங்கள் மலை உச்சியில் போர் போட்டாலும் தண்ணி இருக்கும். சைடு வந்து வேறு மாதிரி பாறை, கருங்கல் பாறை. அங்கே தண்ணி வளம் குறைவு. இதுக்கு இங்கிட்டு போக போயும் கருங்கல் பாறை வரும். இது தண்ணி உள்ள பாறை இருக்கா இல்லையா? 200 மீட்டர் ஆழம் கொடுத்துருக்குல்ல, 200 மீட்டருக்குள்ளே தண்ணீர் உள்ள பாறை எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது கீழ வல்லநாடு பகுதியில், இது வேறு பகுதி. அவங்க தோட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேன் பண்ணியாச்சு. அதில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வேறு ஒரு பகுதியில், இது முதல் ஸ்கேனு. அங்கே வந்து 4 போர் போட்டிருக்காங்க. இங்கே எதுவும் போர் போடலை. இங்கே எதுவும் போர் போடலைல்ல சார்? இங்கே எதுவும் போர் போடல அவங்க. இங்கே 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.